ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா குருவாயூர் அம்பலர் நடையில். இது ஒரு மலையாள திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் ஹீரோவா பெசில் ஜோசப் அப்படிங்கிறவரும், இதில் ஹீரோயினியா அன்ஸ்வரா ராஜன் அப்படிங்கிறவங்களும், அவங்களோட அண்ணனா நம்ம பிருத்விராஜும், அவங்களோட மனைவியா நிகில் விமலும் நடிச்சிருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த படம் தமிழில் அவைலபிள் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் மலையாளம் தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ளே நம்ம போகலாம். நம்ம திரைப்படத்தோட கதாநாயகனான நம்ம பெசில் ஜோசப் வந்து சவுதி அரேபியாவில் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அப்படி அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு திருமணம் நிச்சயம் ஆன உடனே அவரோட ஓனர்கிட்ட, சார் எனக்கு மேரேஜ் இருக்குது, அதனால நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஓனர் சரி மேரேஜ் எங்கே அப்படின்னு கேட்கும்போது கேரளாவில் அப்படின்னு சொல்லி தான் திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ பெசில் ஜோசப் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியில் அவர் தான் மேனேஜராக இருக்கிறதுனால அவருக்கு கீழே இருக்கிற சில பேர் என்ன பேசிகிட்டு இருப்பாங்கன்னா, இப்போ தான் நம்ம மேனேஜருக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. இது எதையுமே நம்ம மேனேஜர், அதாவது நம்ம கதாநாயகன் வந்து காதுலயே கேட்க மாட்டார். இவர் தன்னோட குடும்பத்துக்கு கால் பண்ணி தன்னோட கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாரு. அப்போ அவரோட நண்பர்கள் தான் இவருக்காக திருமண பத்திரிகையெல்லாம் அடிப்பாங்க. அப்படி அவங்க பத்திரிக்கை அடித்து அதில் உள்ள நேம் எல்லாம் கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பெசில் ஜோசப்கிட்ட ஃபோட்டோ எடுத்து அனுப்பி இதில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்கும்போது பெசில் ஜோசப்போட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக சொல்லக்கூடிய நம்ம பிருத்திவிராஜோட பேர் வந்து அதில் இருக்காது. அப்போ தான் அவர் கால் பண்ணி என் நண்பனோட பேர் இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம பிருத்திவிராஜை வந்து காட்டுவாங்க. பிருத்திவிராஜுக்கு வந்து நம்ம பெசில் ஜோசப் கால் பண்ணாரு. பிருத்திவிராஜ் அப்போ கால் எடுத்துட்டு என்ன சொல்லுவாங்க, டேய் நான் வேலையில் இருக்கேன், எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், வேலையில் இருக்கும்போது எனக்கு கால் பண்ணாத அப்படிங்கும்போது, டே உனக்கு எனக்கு கல்யாணம் தெரியுமா தெரியாது அப்படின்னு உடனே, டே நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறதே என்னோட தங்கச்சி தான், அதாவது அவரோட சித்தி மகளை தான் இவர் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு. அப்போ சொல்லும்போது, டே இருந்தாலும் உனக்கு தெரியும்ல, அதனால தான் என்னென்ன உன் தங்கச்சிக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கேட்கறதுக்காக தான் நான் உனக்கு கால் பண்ணேன். டே டேரெக்டாக அவட்டே கால் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட வேண்டியதானடான்னு சொல்லும்போது, டே நான் எப்படிடா கேட்க, எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்கு, டே அவளை தானேடா நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு உடனே திருப்பி பிருத்திவிராஜ்கிட்ட அவர் என்ன கேள்வி கேட்பாருன்னா, நீ எனக்காக உன் தங்கச்சிக்கிட்ட பேசி எனக்கு கால் பண்ண சொல்கிற, எனக்கு ஃபஸ்ட் டைம் கால் பண்ணுற ரொம்ப ஷையாக இருக்குது அப்படின்னா, சரி ஓகே நான் என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிருத்திவிராஜ் சார் என்ன பண்ணுவார்னா தன்னோட தங்கச்சி, அதாவது நம்ம கதாநாயகி அன்ஷுராஜனுக்கு வந்து கால் பண்ணுவார். கால் பண்ணும்போது அவங்க அம்மா அப்பா கிட்ட அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்பீக்கரில் அன்ஷுராஜன் போடும்போது நம்ம பிருத்திவிராஜ் என்ன சொல்லுவார், ஏ உன் மாப்பிள்ளைக்கு நீ கால் பண்ணி பேச, அவன் எனக்கு கால் பண்ணி உயிரை வாங்கிட்டு இருக்கான் அப்படின்னு உடனே அவங்க வீட்டில் எல்லாரும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. சிரிச்சதுக்கப்புறம் அன்ஷுராஜன் சரி ஓகே நான் கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அன்ஷுராஜனும் நம்ம கதாநாயகனுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி எங்கள் அண்ணனுக்கு கால் பண்ண சொல்லி என்கிட்ட பேச சொன்னீங்களா அப்படின்னு உடனே, ஆமாம் எனக்கு எப்படி உங்ககிட்ட பேசுகிறேனே தெரியல, உங்கள் அண்ணன் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிருத்திவிராஜை பற்றியே இவர் வந்து கதாநாயகிட்ட ரொம்ப பேசிகிட்டே இருப்பாங்க. நானே அவனை பற்றி பேசிக்கிட்டே இருந்தேன் உனக்கு போர் அடிக்கும், நம்ம வேணா அவனுக்கு கான்ஃபரன்ஸ் போடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம பிஜு ஜோசப் என்ன பண்ணுவார்னா நம்ம பிருத்திவிராஜுக்கு வந்து கான்ஃபரன்ஸ் போடுவார். கான்ஃபரன்ஸ் போட்டு பிருத்திவிராஜ்கிட்ட என்ன கேட்பாருன்னா, உன் தங்கச்சி எப்படி இன்னும் நான் லவ்க்கு ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறத கதாநாயகியை ஃபோன் கான்ஃபரன்ஸ் வச்சு கேட்கும்போது கதை டக்குன்னு டேய் என்னடா இவரும் அட்வைஸ் நிறைய சொல்லிகிட்டே இருப்பார். சொல்லும்போது கடைசியாக உன் தங்கச்சி கான்ஃபரன்ஸில் தான் இருக்கானோன்னா, டேய் என்னடா வேலை பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிஜு ஜோசப்பை பிருத்திவிராஜ் திட்டுவார். திட்டினதுக்கப்புறம் நம்ம அன்ஷுராஜன் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் பிருத்திவிராஜ்கிட்ட வந்து பிஜு ஜோசப் என்ன சொல்லுவார்னா, டேய் எனக்கு உனக்கே நல்லா தெரியும், எனக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன், அவகிட்ட லவ் ஃபெயிலியர் ஆகி அவள் என்னை எப்படி ஏமாற்றிட்டு போனாலும் உனக்கே நல்லா தெரியும். இப்போ என் லைஃப்பில் அதனால தான் நான் ரொம்ப வருஷமாக கல்யாணம் பண்ணாமலே இருந்தேன். இப்போ தான் என் லைஃப்பில் கல்யாணம் நடக்க போகுது. அதனால இந்த கல்யாணம் எந்த காரணத்துலையும் நின்றக்கூடாது அப்படிங்கிறக்காக தான்டா நான் ஒவ்வொன்றையும் உன்கிட்ட ஃபோன் போட்டு கேட்கேன். காரணம் ஏன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தையோட நீ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது, எனக்கும் என் மனைவிக்கும் சண்டே ஆகி அவள் அவங்க அம்மா வீட்டில் இருக்கா, நான் எப்படி போய் அவகிட்ட பேச போகிறேன்னு தெரியாதுன்னு சொன்னோன்னே, டேய் நான் ஊருக்கு வரக்கு முன்னாடி நீயும் உன் மனைவியும் சேர்ந்துருக்கணும், அப்படி சேர்ந்து தான் என் கல்யாணத்துக்கே நீங்கள் நடத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிஜு ஜோசப் பிருத்திவிராஜை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுவார். உடனே பிருத்திவிராஜ் சரி நான் முயற்சி பண்ணுறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதுக்கப்புறம் பிஜு ஜோசப் என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவிலேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும்போது கதாநாயகி கால் பண்ணி உனக்கு என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதையே வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பிஜு ஜோசப்பை அவங்க ஃப்ரெண்டு எல்லாருக்கும் என்னென்ன கிஃப்ட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியும் முடிவு பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் பிருத்திவிராஜோட ஒய்ஃபுக்கும் பிருத்திவிராஜுக்கும் கூட இவர் கிஃப்ட் வாங்கிடுவார். வாங்கிட்டு இவர் ஊருக்கு வந்துடுவார். ஊருக்கு வந்தோன்னா முதல் எடுத்தோடனே இவங்க அன்ஷுராஜனை நம்ம பிஜு ஜோசப் மீட் பண்ணுவார். மீட் பண்ணி எடுத்தோடனே அவங்கள பற்றி பேசுவாங்க பார்த்தியா, மறுபடியும் அவங்க அண்ணன் அதாவது நம்ம பிருத்திவிராஜை பற்றியே பிஜு ஜோசப் அன்ஷுராஜன் பேசும்போது அன்ஷுராஜன் சரி சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு ஃபேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம பிருத்திவிராஜ் என்ன பண்ணுவார்னா, டேய் நான் என் மனைவி கிட்ட பேச போகிறேன், என் மாமனாரை நினச்சாதான்டா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு, நீ கவலைப்படாத, நான் எப்படி பேசணும் உனக்கு கான்ஃபரன்ஸில் சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கான்ஃபரன்ஸில் பிஜு ஜோசப் வந்து பிருத்திவிராஜ்கிட்ட எப்படி அவங்க மாமனார்கிட்ட பேசுறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சொல்லி முடிச்சோன்னே அந்த டைம் நம்ம கதை பிருத்திவிராஜரோட மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க மாடியிலேருந்து கீழே இறங்கிடுவாங்க. இறங்கி வந்த உடனே என் மனைவி வந்துட்டு அப்படின்னோடனே சரி ஓகே உன் மனைவி கிட்ட எப்படி பேச நான் சொல்கிறேன் பாரு, அதே மாதிரி பேச அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேச சொல்லி கொடுத்து மனைவி கூடயும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு தன்னோட வீட்டுக்கே பிருத்திவிராஜ் வந்து கிளம்பி போயிடுவாங்க. கிளம்பி போயிட்டு தன்னோட நண்பனுக்காக இவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அன்ஷுராஜன் வந்து பிஜு ஜோசப் கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒருத்தர் முக்கியமானவங்களை மீட் பண்ண போயிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, முக்கியமானவங்களை மீட் பண்ண போறீங்களா, யார் என்னதானா அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை என் நண்பன் அப்படின்னோடனே, சரி ஓகே போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பிருத்திவிராஜ் வந்து பார்க்கறதுக்காக நம்ம பிஜு ஜோசப் அவரோட வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்தோடனே பிஜு ஜோசப் கூட உட்காந்து ரெண்டு பேரும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்டாக இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களையும் பேசி பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க. இவங்க சிரிச்சிட்டு இருக்கும்போது நம்ம நிகிலா விமல் அதாவது நம்ம பிருத்திவிராஜோட மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, ரூம்குள்ளே சடனாக என்டர் ஆகும்போது உனக்கு நான் ஒருத்தவங்க மீட் பண்ணணும்னு சொன்ன பார்த்தீங்களா இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பிஜு ஜோசப் கிட்ட தன்னோட மனைவியை காட்டும் போது டக்குன்னு பிஜு ஜோசப்புக்கு தூக்கி வாரி போட்டுரும். வேற ஒன்றும் இல்லைங்க, பிருத்திவிராஜோட மனைவி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் பிஜு ஜோசப்போட முன்னாள் காதலி. அதாவது தன்னோட முன்னாள் காதலியை பற்றி நிறைய விஷயங்களை பிருத்திவிராஜ் கிட்ட இவர் தப்பு தப்பாக சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட பொண்ணை இவனே கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சோன்னே நம்ம பிஜு ஜோசப்புக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. இதுக்கப்புறம் டக்குன்னு பிருத்திவிராஜ் சார் என்ன சொல்லுவாரா, என் மனைவிக்கு ஏதோ கிஃப்ட் வாங்கியிருக்கேன்னு சொன்னால அதை கொடுனோன்னா அந்த கிஃப்ட் எடுத்து கொடுப்பா, அதாவது சேரி வாங்கிட்டு வந்திருப்பாரு. இப்போ பிருத்திவிராஜ் கிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்றேன்னு பிஜு ஜோசப்புக்கும் தெரியாது, அவங்களோட மனைவியான நிகிலா விமலுக்கும் தெரியாது. இப்போ ரெண்டு பேருக்கும் பயம் கொடுத்துட்டே இருக்கும். இந்த நேரம் பிஜு ஜோசப் என்ன பண்ணுவார்னா, அவனோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்குள்ள இருக்காங்க தெரியுமா, அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் விரட்டி விரட்டி அடிப்பார். என்ன கேட்பார்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும்லடா என்னோட எக்ஸ் அவதானே, அப்போ எதுக்குடா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை, இது தெரியாம அவனோட தங்கச்சி நான் திருப்பி கல்யாணம் பண்ண போறேன், அவனோட லைஃப்ல நான் அவனை ஏமாத்திட்டு இருக்கேன்டா அப்படின்னு. டேய் எங்களுக்கே தெரியாதுடா, நீ சொல்ல போய் தான் தெரியும், என்னடா நீ சொல்ற, இவ்வளோ நேரம் என்ன தாண்டா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு விட்டாரு. எப்படியாவது இந்த விஷயத்த நான் என் நண்பன்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஜு ஜோசப்பை பிருத்திவிராஜ் கிட்ட சொல்கிறதுக்காக முயற்சி பண்ணார். அதுக்கு முன்னாடி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனக்கும் அன்ஷுராஜனுக்கும் நடக்க போகிற கல்யாணத்தை நிப்பாட்ட முயற்சி பண்ணார். பட் அந்த கல்யாணத்தை வந்து இவரால் நிப்பாட்ட முடியாது. இதுக்கப்புறம் கடைசியாக ஒருத்தன் நம்ம பிஜு ஜோசப் கூட ஒரு வேலை பார்த்துருப்பான், அவன் என்ன பண்ணிடுவான்னு பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் கிட்ட போய் இவங்க ரெண்டு பேரோட விஷயத்த சொல்லிடுவான். உடனே பிருத்திவிராஜுக்கு கோவம் வந்து அவர் என்ன பண்ணுவான்னா நம்ம பிஜு ஜோசப்பை அடிச்சு வேற வேற விரட்டுவார். அப்போ பிஜு ஜோசப் என்ன சொல்லுவார்னா, டேய் நான் உங்ககிட்ட சொல்ல முயற்சி பண்ணாண்டா, நீ தான் சொல்லாமல் என்னடா பண்ணிட்டு இருந்த, உனக்கு எப்படிடா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என் மனைவியை எப்படி கரெக்ட் பண்ணி எனக்கே அட்வைஸ் கொடுத்து வந்தா நீ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பிஜு ஜோசப்பை இவர் வெறும் வெளும் வெளுப்பார். இதுக்கப்புறம் தன்னோட மனைவியான நிகிலா விமல் கிட்டே நம்ம பிருத்திவிராஜ் சார் வந்து ஒழுங்காக சரியாக பேச மாட்டார். இதுக்கப்புறம் தான் பிருத்திவிராஜ் சாருக்கு ஒரு விஷயம் தோணும். அதாவது என்னன்னா, தன்னோட தங்கச்சியும் இவனுக்கு தானே இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், இந்த கல்யாணம் நடந்தால் நாளைக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு பிருத்திவிராஜ் சார் இந்த கல்யாணத்தை எப்படியாவது ட்ராப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக பல முயற்சிகளை பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை டேரெக்டாகவும் போய் சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியும்? தன்னோட மனைவியும் தன் தங்கச்சிக்கு வரப்போகிற புருஷனும் இதுக்கு முன்னாடி காதலிச்சிட்டு இருந்தானே, இந்த விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் நம்ம பிருத்திவிராஜ் சார் வந்து அவங்க சித்தப்பா கிட்ட வந்து அவன் நல்லவன் இல்லை கெட்டவன் அப்படி இப்படின்னு சொல்லும்போது, டே நீ தானடா மொதல் உன் தங்கச்சி கேட்கும்போது அவனை மாதிரி ஒரு நல்லவனை பார்க்கவே முடியாது அப்படியெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்தேன், இப்போ நீயே வந்து மாற்றி பேசுகிற, நான் உன்கிட்ட எப்படி சொல்கிறது தெரியல சித்தப்பா அப்படின்னு சொல்லுவார். இதுக்கப்புறம் தன்னோட தங்கச்சி கிட்ட வந்து அவன் நல்லவன் இல்லை, நீ அவனை விட்டு மறந்துடு, உனக்கு வேற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா உன் நண்பன் உன்னை பற்றி நல்ல விதமாக சொன்னாத, நீயும் மொதல் அவனை பற்றி நல்ல விதமாக தான் சொன்ன, இப்போ எதுக்கு அவரை பற்றி தப்பு தப்பாக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம பிஜு ஜோசப் கிட்ட போய் அன்ஷுர் ராஜன் எதுக்காக நீ இப்படி இருக்க, என் அண்ணனுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை, அவன் உன்னை பற்றி நிறைய தப்பு தப்பாக சொல்கிறான், நீயும் எங்கள் அண்ணன் கிட்ட இப்போ சரியாக பேசுறதில்ல, என்கிட்ட எங்கள் அண்ணனை பற்றி பேசுறதில்ல, உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை அப்படின்னு அன்ஷுர் ராஜன் கிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்லணும்னு நம்ம பிஜு ஜோசப்புக்கு தெரியாது. இதுக்கப்புறம் பிஜு ஜோசப் என்ன பண்ணுவார்னா அன்ஷுராஜன் கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவார். நான் இதுக்கு முன்னாடி லவ் பண்ண விஷயம் எல்லாமே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆமாம் அது வேற ஒன்றும் இல்லை, நீ அவளை விட்டு போன மாதிரி நீ என்னை விட்டு போயிடுவோங்கிற பயம் தான் எனக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது அன்ஷுராஜன் என்ன சொல்லுவானா, நீ ஒன்றும் என்னோட லவ்வர் கிடையாது, நீ என்னோட ஹஸ்பண்ட் ஆக போற, அப்படிங்கும்போது நான் உன்னை எப்படி விட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் லவ்வபலாக பேசிக்குவாங்க. இதுக்கப்புறம் தான் பிஜு ஜோசப் என்ன பண்ணுவார்னா, என்ன ஆனாலும் சரி அன்ஷுராஜனை நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறத நம்ம தடுக்கவே கூடாது, அவளை எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக முயற்சி பண்ண நம்ம பிஜு ஜோசப் இந்த கல்யாணத்தை நடக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டு கிட்ட அட்வைஸ் சொல்லுவார். அவன் ஃப்ரெண்டுக்கும் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. பட் நம்ம பிருத்திவிராஜ் இந்த கல்யாணத்தெல்லாம் எப்படி நிப்பாட்டலாம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது இதுக்கு முன்னாடி நம்ம பிஜு ஜோசப் என்ன பண்ணிப்பார்னா தனக்கு ஒரு மெடிக்கல் டெஸ்ட் வந்து எடுப்பார். அதாவது எப்படி எடுத்திருப்பார்னா அவர் ஒரு இம்போர்ட்டட், அதாவது அவருக்கு குழந்தை பிறக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுவார். பட் என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம பிருத்திவிராஜ் சார் கையில் கிடைச்சிடும். உடனே பிருத்திவிராஜ் சார் என்ன பண்ணுவார்னா அதை எடுத்துகிட்டு போய் அவங்க சித்தப்பாட்ட சொல்லி அவன் ஒரு இம்போர்ட்டட், அவனுக்கு குழந்தை பிறக்காது, அவனை நம்ம கல்யாணம் தங்கச்சி பண்ணி வச்சா நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நம்ம பிஜு ஜோசப் என்ன சொல்லுவார்னா, சார் அது ஒரு பொய்யான சர்டிஃபிகேட், அப்படி ஒரு லேப் நம்ம கேரளாலே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு ஃபன்னாக போயிட்டு இருக்கும். இதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் தப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பிஜு ஜோசப் காட்டுறதுக்காக இவங்க ஒரு குடுகுடுப்புக்காரனை நம்ம பிருத்திவிராஜ் சார் வர சொல்றார். அப்போ அந்த குடுகுடுப்புக்காரன் மாற்றி சொல்லிடுவான். மாற்றி சொன்னோன்னே பிருத்திவிராஜும் அவங்க அப்பாவும் சேர்ந்து அந்த குடுகுடுப்புக்காரனை அடிக்க விரட்டுவாங்க. இதுக்கப்புறம் இந்த விஷயம் எல்லாமே நம்ம நிகிலா விமலுக்கும் தெரியும். இதுக்கப்புறம் பிருத்திவிராஜ் நம்ம பிருத்திவிராஜ் சாரோட சிஸ்டருக்கு, அதாவது அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ரிசப்ஷன் வந்து நைட் நடக்கும். பட் முழுமையாகவே நமக்கு பிருத்திவிராஜுக்கு இந்த விஷயம் பிடிக்க பிடிக்காது, வேறு வழி இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல நிற்பார். அப்போ நம்ம பிருத்திவிராஜோட மனைவியான நிகிலா விமலும் அன்சுராஜனும் ரொம்ப ஃப்ரெண்டாக சிஸ்டர்லா பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இந்த ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. அப்போ தான் நம்ம பிஜு ஜோசப்போட காலேஜ் மேட்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அந்த காலேஜ் மேட்ஸில் ஒருத்தர் தான் நம்ம யோகி பாபு. அவர் என்ன சொல்லுவார்னா, டேய் நீ என்ன இங்கே வந்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கியா, என் கல்யாணத்துக்கு வந்து என் கல்யாணத்தையும் நிப்பாட்டினா வந்தானடா, நீ கண்டிப்பாக உன் கல்யாணத்தை நான் நிப்பாட்டி அவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோகி பாபு சொல்லுவார். அப்போ யோகி பாபு கிட்ட பிஜு ஜோசப் என்ன கேட்பார்னா, எதுக்காகடா கல்யாணத்தை நான் நிப்பாட்டுறேன், உன் கல்யாணத்தை நான் எங்கடா நிப்பாட்டேன், டேய் மறந்துட்டியா, என் நல்லா இருந்த வாழ்க்கையில் நீங்கள் மண்ணள்ளி போட்டிங்களா, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில நான் மண்ணள்ளி போடாமல் போக மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். சரிடா நீ நாளைக்கு என்ன பிளான் வச்சுக்க அப்படின்னா, நான் பிளானை சொன்னால் எப்படிடா கல்யாணம் நிப்பாட்ட முடியும், நான் நாளைக்கு காலையில் நடத்தி காட்டுறேன் அப்போ பாருடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோகி பாபு நம்ம ஒரு பக்கமாக பிஜு ஜோசப்பை மிரட்டிட்டு இருப்பார். பிஜு ஜோசப்புக்கு எல்லா பக்கமும் அவரோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க. ஒன்று பிருத்திவிராஜ், இன்னொன்று யோகி பாபு. இப்போ பிருத்திவிராஜ் இந்த பார்ட்டி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, பாருக்கு, அதாவது ஒயின் ஷாப்புக்கு போய் நல்லா குடிச்சிட்டு இருப்பார். அவர் குடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம பிஜு ஜோசப்போட ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாருக்கு வருவாங்க. அவங்களும் குடிக்கிறத பற்றி பேசிட்டு இருக்கும்போது பிருத்திவிராஜ் என்ன சொல்லுவார்னா, எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்டா, அவங்ககிட்டே நீங்கள் டேரெக்டாக போய் சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம பிருத்திவிராஜ் ஃபுல் போதையில் தன்னோட வீட்டுக்கு வந்து போவார். அவர் வீட்டுக்கு போகும்போது நிகிலா விமல் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க டக்குன்னு பிருத்திவிராஜை ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு பிருத்திவிராஜ்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டது எல்லாமே உண்மைதான், நானும் விமலும் இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அவன்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், என் வீட்டில் வந்து பொண்ணு கேளு அப்படின்னு சொல்லும்போது அவன் ஒவ்வொரு தடவையும் தட்டி விட்டுட்டே இருந்தான். காரணம் ஏன்னு கேட்டால் அவனுக்கு வேலை இல்லை, என் குடும்பத்தில் இப்போல்லாம் வந்து பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லி என் வீட்டுக்கு அவன் பேச வரலை. கடைசியில் ஒரு நாள் நீங்கள் தான் என் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தீங்க, எனக்கு உங்களை ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு, அவனை மாதிரி தைரியம் இல்லாமல் நீங்கள் நேரடியாக என் வீட்டில் வந்து பேசுனீங்க, அது மட்டும் இல்லாமல் என் ஃபேமிலியோட சுச்சுவேஷனுக்காக நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் நான் அவன்கிட்ட ஒரு நாள் கூட அவனை பார்த்ததில்ல, பேசுனது கூட கிடையாது. நீங்கள் என்ன தப்பாக எதுவும் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி பிஜு ஜோசப் நிறைய பேர், அதாவது ஊர் ஃபுல்லாகவே நான் அவனை ஏமாற்றிட்டேன் ஏமாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் தான் என் வீட்டில் வந்து பேசலை, நான் எவ்வளவு சொன்னாலும் அவன் கேட்கல, அப்படிங்கும்போது தான் நான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். இப்போ அவன் என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறான், ஏன் உங்கள்கிட்ட கூட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லிடலாம், ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிஸோ கல்யாணத்துக்கோ எந்த விஷயத்துக்குமே இது வரைக்கும் நான் போனதில்லை. காரணம் எல்லாமே இதுதான், என்னை எல்லாருமே தப்பாக தான் பார்க்குறாங்க, இப்போ நீங்களும் என்னை தப்பாக பார்த்தா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி பேசுவாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு வேர்டு என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் கூட நான் சண்டை போட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போனதுக்கப்புறம் அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பேசுனீங்களே, அது அவன் சொல்லி கொடுத்து பேசுனதுனால தான் நான் உங்கள் கூட வந்தேன்னு இல்லை, நான் உங்கள் கூட வந்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் கூட்ட உடனே வந்துட்டேன், ஆனால் அதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு கிடைக்கணும் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இவங்க ரூம்குள்ளே போயிடுவாங்க. இதுக்கப்புறம் பிருத்திவிராஜு ரொம்ப நேரமாக இதை பற்றி யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. நாளை காலையில் எப்பவும் போலவே கல்யாணத்துக்கு எல்லாமே ரெடியாகி இவங்க குருவாயூர் கோயிலுக்கு வந்து போவாங்க. குருவாயூர் கோயிலுக்கு போனோன்னே நம்ம பிஜு ஜோசப் என்ன பண்ணா, இன்னைக்கு என் கல்யாணம் நடக்குமோ இல்லையோங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அன்ஷுராஜன், அதாவது அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வந்து கல்யாண கோலத்தில் அப்படியே அவங்க முன்னாடி நடந்து வருவாங்க. இதையெல்லாம் பிஜு ஜோசப் பார்ப்பாரு. இதுக்கப்புறம் பிஜு அங்கே யோகி பாபு வந்து என்ன சொல்லுவாருன்னா, டேய் என்ன கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டியா, வெயிட் பண்ணுறா, எப்படி உனக்கு கல்யாணம் நடக்க நானும் பார்க்குறேன், கல்யாணத்தை எப்படி ட்ராப் பண்ணுற மட்டும் பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னும் சில பேர் வந்து பிஜு ஜோசப்போட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ பிஜு ஜோசப் என்ன பண்ணுவாருன்னா, என் கல்யாணம் இன்னைக்கு நடக்குமோ இல்லையோன்னு யோசிக்கும் போது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பிருத்திவிராஜும் நிகிலா விமலும் ஒன்னா ஜோடியாக கை கோர்த்துட்டு வருவாங்க. இதை பார்த்து பிஜு ஜோசப்புக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். அதாவது என்னன்னா அவன் மனைவி கூட அவன் சேர்ந்துட்டான் அப்படிங்கிற விஷயமும், அது மட்டும் இல்லாமல் நம்ம நிகிலா விமலோட அம்மா அப்பா எல்லாருமே அந்த கோயிலுக்கு கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க. இவங்களும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்போ சண்டை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சோன்னே ரொம்ப சந்தோஷமா பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா, இவங்க தாலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தாலியை வந்து இன்னொரு ஒரு கேங்ஸ்டர் டீம் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த தாலியை பிடுங்கி நம்ம பிஜு ஜோசப்பை கெட்ட விடாமல் முயற்சி பண்ணுவாங்க. இந்த டைம் டக்குன்னு பிருத்திவிராஜ் என்ன பண்ணுவார்னா, உள்ளே போகும்போது பிருத்திவிராஜோட அம்மா தடுக்கும்போது இது தங்கச்சியோட கல்யாணமா நான் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே பூந்து அந்த தாலியை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். அப்போ அவர் தாலியை கடைசியில் எப்படியோ எடுத்து நம்ம பிஜு ஜோசப்போட கையில் வந்து கொடுத்துருவாரு. கொடுத்தோன்னே பிஜு ஜோசப்பும் என்ன பண்ணுவார்னா, அன்ஷுராஜனை டக்குன்னு வேகமாக இழுத்துட்டு போய் குருவாயூர் கோயிலுக்கு முன்னாடி நின்று தாலியை கட்டுவார். கட்டினதுக்கப்புறம் இவர் யோகி பாபா பார்த்து பிருத்திவிராஜ் என்ன கேட்பார்னா, நீ ஏதோ பிளான் வச்சிருக்கேன்னு சொன்னால என்ன பிளான், அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சொன்னா நடக்காது அப்படின்னு நானும் இந்த கல்யாணத்தை தடுக்க தான் முயற்சி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் சொன்னா நடக்காதே இல்லை அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறம் நம்ம பிருத்திவிராஜ் தேடி பார்க்கும்போது தான் தெரியும் அவரோட மனைவியான நிகிலா விமல் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு விஷயமே தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யோகி பாபு வந்து காலேஜில் தானே நம்ம பிஜு ஜோசப்புக்கு ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். இதனால யோகி பாபு என்ன நினைப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிருத்திவிராஜரோட மனைவியான நிகிலா விமல் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கும் நம்ம பிஜு ஜோசப்புக்கு தான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நம்ம நிகிலா விமலா கடத்திடுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச பிருத்திவிராஜ் அவளை எங்கடா கூட்டுவாடா அப்படின்னா, சாரி பா தெரியாம ஆள் மாற்றி கடத்தேன், இப்போ வேணா கரெக்டாக கடத்திட்டா அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு திருப்பி நிகிலா விமலா அந்த இடத்துக்கு கூட்டு வந்துருவாங்க. கூட்டு வந்தாங்க பிஜு ஜோசப்பும் அன்சுராஜனை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கும் போது நிகிலா விமலை பார்த்து நம்ம பிஜு ஜோசப் என்ன பண்ணுவார்னா, என்ன மன்னிச்சிடு, இன்னைக்கு வரைக்கும் நான் உன்னை பற்றி நிறைய பேர்கிட்ட தப்பு தப்பாக சொன்னேன், இனிமேல் நான் உன்னை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேன், எல்லாத்துக்கும் என்ன மன்னிச்சிடு அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு பிருத்திவிராஜ் அந்த இடத்துல என்ன சொல்லுவார்னா, இவன் உனக்கு இனிமே ஃப்ரெண்டு கிடையாது, இவன் இனிமே உன்னோட சிஸ்டர்ல, அதாவது என்னோட மனைவி உனக்கு தங்கச்சி மாதிரி அப்படின்னு எனக்கு எல்லாமே தெரியும்டா, இனிமே தான் என்னோட லைஃப் புதுசாக ஸ்டார்ட் ஆக போகுது, எல்லாத்துக்குமே நன்றிடா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிஜு ஜோசப் வந்து பிருத்திவிராஜ்கிட்ட thanks சொல்றாரு. Thanks சொல்லி முடிச்சோன்னே இந்த படத்தை வந்து அப்படியே முடிக்கிற மாதிரி இருக்கும்போது டக்குன்னு இவங்களுக்கு மேலே வந்து ஒரு கேமரா வந்து பறந்துட்டு இருக்கும். அதாவது நம்ம ட்ரோன் கேமரா. இந்த ட்ரோன் கேமராவை நம்ம பிருத்திவிராஜ் சார் பார்த்துட்டே இருக்கும்போது ட்ரோன் கேமரா எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் குருவாயூர் கோயிலுக்கு தானே போயிருந்தாங்க. அந்த குருவாயூர் கோயிலில் வந்து காட்டுறதோட இதோட இந்த திரைப்படத்தை முடிப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நடித்த நம்ம கதாநாயகனான பிஜு ஜோசப், பிருத்திவிராஜ், நிகிலா விமல், அன்சுராஜன் இவங்க எல்லாரோட நடிப்பு ரொம்பவும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யோகி பாபு வந்துட்டு போகிற இடத்துலலாம் காமெடி செமையாகவே இருக்கும். இந்த திரைப்படம் ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல திரைப்படம்னு சொல்லலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஏன் subscribe கூட பண்ணுங்கள். Thank you my all friends.